அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். முன்னோர்களின் வாழ்வில் பொதிந்து கிடக்கும் நமக்கான பாடங்களும் படிப்பினைகளும் என்ற இந்த தொடரில் சையதுனா அலியின் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்வில் நமக்கான அற்புதமான ஒரு பாடத்தை பார்க்க முடிகிறது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு தடவை வெளியூருக்கு செல்லுகிறார்கள். வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு பின்னால் திரும்ப மதீனாவுக்கு புறப்பட்டு வருகிறார்கள். பாலைவன பூமியில் பயணித்து வந்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மக்ரிபுக்கான தொழுகை நேரம் நெருங்கியது. மக்ரிபை தொழணும், அதே நேரத்தில் நம்ம பயணித்து வரக்கூடிய அந்த வாகனத்தை பிடிச்சிக்கிட்டு நிற்கிறதுக்கும் ஒரு மனிதர் தேவை என்பதை உணர்ந்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யாராவது வரமாட்டாங்களா என்ற எதிர்பார்ப்போடு பயணித்து வருகிறார்கள். கொஞ்ச நேரம் கழிச்சதுக்கு பின்னால் ஒரு மனிதர் அங்கிருந்து பயணித்து வருகிறார். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவரை அழைத்து வாகனத்திலிருந்து கீழே இறங்கி அவரை பார்த்து சொல்லுவார்கள், அன்பு சகோதரரே, நான் மக்ரிபு இன்னும் தொழல, மக்ரிபு தொழணும், அதே நேரத்தில் என்னுடைய வாகனத்தை பிடிச்சிட்டு ஒரு ஆள் நிற்கிறதுக்கும் தேவைப்படுது. நீங்கள் என் வாகனத்தை பிடிச்சிட்டு நின்னீங்க அப்படின்னா நான் மக்ரிபை தொழுது முடிச்சிருவேன். நீங்கள் செய்கிற அந்த வேலைக்காக வேண்டி உங்களுக்கு நான் 2 திர்ஹத்தையும் அன்பளிப்பாக தர்றேன் என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவரிடத்தில் சொல்ல அவரும் அதை ஏற்றுக்கிட்டார். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்ரிபுக்காக வேண்டி தக்பீரை கட்டுகிறார்கள். பொதுவாக நமக்கு தெரியும், சஹாபாக்கள் தொழுகையில் ஈடுபட்டால் அப்படி ஒரு ஈர்ப்போடு நிற்பார்கள். தொழுகையிலே லயித்து போய்விடுவார்கள். வேறு எந்த கவனமும் அவர்களுக்கு தொழுகையில் வருவதில்லை. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முழு கவனத்தோடு தொழுகையில் ஈடுபட்டு கொண்டிருக்க வாகனத்தை பிடித்து கொண்டிருந்த அந்த மனிதனுக்கு ஒரு கெட்ட எண்ணம் உள்ளத்தில் ஏற்படுகிறது. நாம் போய் ஒரு 2 திருகத்துக்காக வேண்டி இவ்வளோ நேரம் பிடிச்சிட்டு நிற்கிறதா, பேசாமல் இந்த குதிரைக்கு மேலே ஏறி உட்கார்ந்து இதையே ஓட்டிட்டு போனால் தான் என்ன என்கிற ஒரு அடுக்கான எண்ணம் வந்தவுடன் குதிரைக்கு மேலே ஏறி உட்கார்றாரு. அந்த குதிரையை நகர்த்துறாரு, குதிரையை அசைக்கிறாரு. குதிரை அசைய மறுக்கிறது, குதிரை நகர மறுக்கிறது. காரணம், நம்ம மேலே உட்கார்ந்துருக்கிறது நம்ம எஜமானன் இல்லை என்பதை புரிந்து கொண்ட அந்த குதிரை கொஞ்ச நேரத்தில் உடலை அசைத்து அவரை கீழையும் தள்ளிவிட்டுறது. ஆத்திரமடைந்த அந்த மனிதர் எப்படியாவது இன்னைக்கு ஒரு பெரிய லாபத்தை பாத்திர வேண்டியதான் என்று சொல்லி குதிரையினுடைய கடிவாளத்தை எடுத்து தப்பி சென்று விடுகிறார். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுகையெல்லாம் முடிச்சதுக்கு பின்னால் பார்க்குறாங்க, குதிரையும் காணும், அந்த ஆளையும் காணும்.
அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குரல் கொடுக்கிறார்கள். குரல் கேட்ட தூரத்தில் இருந்த குதிரை ஓடோடி வந்து எஜமானுக்கு முன்னால் நிற்கிறது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குதிரையை பார்க்கிறார்கள், கடிவாளத்தை காணவில்லை. புரிந்து கொண்டார்கள், வந்த நபர் பேராசைப்பட்டு குதிரையினுடைய கடிவாளத்தை எடுத்து விட்டார் என்று புரிந்தவர்கள் ஏறி அமர்ந்து மதீனாவிற்கு செல்லுகிறார்கள். அங்கே போனவர்கள் ஒருவரை அழைத்து சந்தையில் போய் உடனே ஒரு கடிவாளத்தை வாங்கி வா என்று கொஞ்சம் காசுகளையும் திருகத்தையும் கொடுத்து விடுகிறார்கள். அந்த மனிதர் சந்தைக்கு போகிறார். கடிவாளத்தை வாங்குவதற்காக வேண்டி சந்தையை நோக்கி அந்த மனிதர் பயணித்து செல்கிறார். அவர் போகட்டும், அவர் வரும் வரையிலே ஒரு தகவலை நம்முடைய சிந்தனைக்கு இங்கே நாம் ஆழமாக பதிய செய்ய வேண்டும். அருமையானவர்களே, பொதுவாக ரப்பு நமக்கு என்ன ரிசுக்கு வழங்க வேண்டும் என்று நிர்ணயித்திருக்கிறானோ அந்த ரிசுக்கு நமக்கு கிடைக்கும். நமக்கான உணவு நம்மை தவிர வேறு யாருக்கும் போவதில்லை. அந்த உறுதியான எண்ணம் நமக்கு இருக்க நாம் நம்முடைய உழைப்பில் கவனத்தை செலுத்தினால் நம்முடைய வாழ்வில் நமக்கு நிம்மதியும் கிடைக்கும், நம்முடைய பொருளாதாரத்தில் மிகப்பெரிய விஸ்தீர்ணத்தையும் நாம் அடையலாம். ஹாத்தம் என்கிற குடை வள்ளலின் வரலாற்று தகவலை ஒன்று பார்க்க முடியும். மிகப்பெரிய குடை வள்ளல், மிகப்பெரிய செல்வத்திற்கு சொந்தக்காரர். அவரிடத்தில் மக்கள் கேட்பார்கள், இறைவனின் மீது தாங்கள் வைத்திருக்கக்கூடிய அபரிவிதமான இந்த உறுதி எப்படி உங்களுக்கு உருவானது, இதனுடைய காரணம் என்ன என்று கேட்கும்போது அவர் சொல்லுவார், 4 விஷயத்தில் நான் உறுதியாக இருக்கிறேன். ஒன்று, எனக்கான உணவு அதை வேறு யாரும் உண்ணப்போவதில்லை, எனக்கான ரிசுக்கு அது கண்டிப்பாக எனக்கு கிடைக்கும் என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன். எனவே அதளவிலே என்னுடைய உள்ளமும் அமைதியாகிவிட்டது. இரண்டாவது, அன்ன அமலி லா யஅமலுஹு கைரி, என்னுடைய வேலையை என்னை தவிர வேறு யாரும் செய்ய போவதில்லை, எனக்கான வேலையை நான் தான் செய்ய வேண்டும். எனவே என்னுடைய வேலையில் நான் முழு கவனத்தோடு ஈடுபடுகிறேன். மூன்றாவது தகவல், என்னுடைய மரணம் நேரம் நிச்சயிக்கப்பட்ட நேரத்தில் சரியான முறையில் அது வந்து சேரும். எனவே அதற்காக வேண்டி நான் என்னை தயார்படுத்தியும் கொண்டிருக்கிறேன். நான்காவது விஷயம், என் ரப்பு என்னை எல்லா நேரங்களிலும் பார்த்து கொண்டே இருக்கிறான். லா அஹ்லு மின் ஐனில்லா, அல்லாஹுடைய பார்வையிலிருந்து ஒருபோதும் நான் மறைய முடியாது, நான் ஒளிய முடியாது என்பதை ஆழமாக நான் புரிந்திருக்கிறேன். எனவே என்னுடைய ரப்புக்கு நான் மாறு செய்வதற்கும் வெட்கப்படுகிறேன் என்று ஹாத்தம் அவர்கள் சொல்லுவதை நாம் அவர் சம்பந்தமான வரலாற்று விஷயங்களை பார்க்க முடிகிறது. நமக்கு ரப்பு என்ன நாடிருக்கிறானோ அந்த வாழ்வாதாரம் நம்மை வந்து சேரும். அதை வேற யாரும் எடுத்து செல்ல முடியாது. ஹலாலான முறையில் சம்பாத்தியங்களை, நம்முடைய சம்பாத்தியத்திற்கான வழிகளை அமைத்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் அவர் சொல்லுகிற இந்த தகவலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அலி ரலியல்லாஹு அன்ஹு அனுப்பிய அந்த நபர் சந்தைக்கு சென்று விட்டார். அங்கே போய் கடிவாளத்தை வாங்குவதற்காக வேண்டி அங்கும் இங்குமாக பார்க்கிறார். மாலை வரையில் ஒரு மனிதர் பழைய ஒரு கடிவாளத்தை வைத்து கொண்டு விற்று கொண்டிருக்கிறார். அதை யாருமே வாங்க மறுக்கிறார்கள். அதை இருந்தவர்களெல்லாம் சந்தையிலிருந்து புறப்பட்டு செல்வதற்கும் தயாராகிவிட்டார்கள். அந்த நபரிடத்தில் போய் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அனுப்பி அந்த நபர், இதை நான் வாங்கிக்கிறேன், எவ்வளவு கொடுப்பீங்கன்னு கேட்க விலை பேசி இறுதியாக 2 திருகத்தை கொடுத்து அந்த பழைய கடிவாளத்தையும் வாங்கிவிட்டு அந்த நபர் நேராக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் வருகிறார்கள். கடிவாளத்தை பார்த்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்த நபரை பார்த்து கேட்பார்கள், எவ்வளவு திருகங்கள் கொடுத்து இதை வாங்கினீர்கள்? அந்த நபர் சொல்வார், 2 திருகம் கொடுத்து வாங்கினேன். உண்மையில் இது என்னுடைய குதிரையினுடைய கடிவாளம். இதை நீங்கள் யாரிடத்திலிருந்து வாங்கினீர்களோ அவர் ஹலாலான முறையில் இதை பெற்று கொண்டிருக்கலாம் என்னிடத்திலிருந்து. அவருக்கு ரப்பு இன்றைக்கு நிர்ணயித்த ரிசுக்கு 2 திர்ஹம்தான். ஆனால் அதை அவர் ஹராமான வழியில் ஈட்டிருக்கிறார் என்று சொல்லி ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த கடிவாளத்தை வாங்கி வந்து அந்த நபரிடத்தில் சொல்லுவார்கள். உண்மையில் அருமையான சகோதரர்களே, நமக்கு ரப்பு எவ்வளவு ரிசுக்கு ஒவ்வொரு நாளும் நாடிருக்கிறானோ அந்த ரிசுக்கு நமக்கு வந்து சேரும். ஆனால் அதை ஹலாலான முறையில் ஈட்டிக்கொள்வதற்கான வழிகளில் பயணிக்கணுமே ஒழிய நாம் ஹராமான வழியில் பயணித்தோமேயானால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவதைப் போல ஒரு அடியான் செய்கிற சில பாவமான காரியங்களால் அவனுடைய வாழ்வாதாரத்தில் விஸ்தீர்ணம் இல்லாமல் போய்விடுகிறது. கதி யுஹ்ரமுல் மர்உ பஅத ரிஸ்கி பில் மஅசிய்யா. எனவே நம்முடைய வாழ்வாதாரத்தில் நாம் செய்கிற அந்த முயற்சியினால் மிகப்பெரிய இடத்தை அடைய வேண்டும் என்று நினைத்தால் ஹராமான வழியில் நம்முடைய சம்பாத்தியத்தின் பயணத்தை ஆக்கிக் கொள்ளாமல் ஹலாலான முறையில் நாம் மேற்கொண்டோமேயானால் நாம் நினைக்கிற வாழ்வாதாரத்தை அடைந்து கொள்ளலாம் என்பதுதான் இந்த ஹதீஸும் இந்த நிகழ்வும் நமக்கு சொல்லித் தருகிற தகவல். எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவன் பொருந்திய நல்வாழ்வு வாழ்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.